நம்மள cricananda's YouTube சேனலில் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி டீம்களோட ஸ்குவாட் ரிவ்யூ பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த வீடியோவில் நீங்கள் சவுத் ஆஃப்ரிக்கா வர்சஸ் Bangladesh ரெண்டு டீம்களோட ஸ்குவாட் ரிவ்யூ பார்க்க வந்திருக்கிறீங்க. Already India, Afghanistan, New Zealand, Australia, England இந்த 5-6 டீமுகளுக்கும் பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்கிறது பாகிஸ்தானு. அவங்களுக்கும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட பற்றியும் நம்ம வந்து அடுத்தடுத்த நாட்களில் பார்த்துடலாம். ஓகே, சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஆரம்பிக்கிற வரைக்கும் அதை கவுண்ட் டவுன் வீடியோஸ் மாதிரி போடலாமா வேணாமாங்கிறத நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு ஏற்ற மாதிரி நிவர்த்தி பண்ணிடுவோம். சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு என்ன பேர் வைக்கிறதுலாம் கேட்டிருந்தேன், அதுவும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் விடாமுயற்சிலாம் சொல்கிறீங்க. விடாமுயற்சியை தாண்டி வேறு ஏதாவது பேர் கிடைக்குமா, இல்லை விடாமுயற்சியை தானான்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சீரீஸ்க்கு ஒரு நல்ல ஒரு பேரை சொல்லிவிட்டு ஏன் அந்த பேரை சொல்கிறோம் அப்படின்னு ஒரு அர்த்தத்தையும் சொல்லுங்கள். நம்ம ஒரு பேர் வச்சா அதுக்கான அர்த்தத்தையும் சொல்லுவோம், புரியுதுங்களா? சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஜென்ரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ICC champions trophy 2025 special cricananda ஷோவில் சவுத் ஆஃப்ரிக்கா அண்ட் Bangladesh டீமோட ஸ்குவாட் ரிவ்யூ பார்க்க வந்திருக்கிறீங்க. முதல்ல டீம் சவுத் ஆஃப்ரிக்காவோட ஒரு ஸ்குவாட் ரிவ்யூ பார்க்கும்பொழுது சவுத் ஆஃப்ரிக்கா ODI world கப்பில் செமிஃபைனல்ஸ்டாக இருந்தாங்க, T20 world கப்பில் ஃபைனல்ஸ்டாக இருந்தாங்க, இப்போ வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்ஸ்டாக தகுதி பெற்றிருக்கிறாங்க. இப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா ICC ஈவெண்ட்லேயும் மட்டும் இல்லாமல் இந்த கிரிக்கெட் வேர்ல்டில் ஒரு 3 ஃபார்மெட்லேயும் சமரி ஒரு மாதிரி நல்ல கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறாங்க. இப்போ ஸ்குவாட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா காயம் பிரச்சனை தான். இந்த டீமு காயத்தால் தான் கொஞ்சம் கவிழுவாங்களோன்னு எனக்கு ஒரு பயமும் இருக்குது. ஆனால் காயத்தை தாண்டி இந்த டீம் பார்க்கும்பொழுது ஒரு மாதிரி நல்ல டீமாக தாங்க இருக்கிறாங்க. மற்ற டீம் கூட கம்பேர் பண்ணும்பொழுது செமிஃபைனல்ஸ்டாக கண்டிப்பாக இருப்பாங்க. நான் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், சவுத் ஆஃப்ரிக்கா செமிஃபைனல்ஸ்டாக இருப்பாங்க, அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் காயம், அந்த காயம் மட்டும் இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இல்லைன்னு வைங்களேன். இல்லை 2-3 பேருக்கு அந்த காயம் இல்லாமல் இருந்ததுன்னா கூட வைங்களேன், கான்ஃபிடண்ட்டாக இவங்களை நம்ம வந்து ஃபைனலிஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். பட் இந்த காயம் இவங்களை ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகளை கொண்டாடுது. பட் நார்க்கியா ஒரு நல்ல ஒரு மிடில் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட்டு, ஒரு பக்கம் மார்க்கோ யான்சனோ ரபடாவோ விட்டுட்டாங்க அப்படின்னா நார்க்கியா இழுத்து பிடிச்சி கொண்டு வருவார். வேறு இப்போ நார்க்கியா இல்லைங்க அப்படிங்கும்பொழுது யாரை ரீப்ளேஸ்மெண்ட்டாக அனௌன்ஸ் பண்ண போகிறாங்கன்னு எல்லோரும் தலையை சொரிஞ்சிட்டு காத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரே போஸை இவங்க வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக அனௌன்ஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டு இருக்கு. பட் எது எப்படியோ யார் வந்தாலும் சரி நார்க்கியாவோட இடத்த நிரப்ப முடியாது. பட் போஷ் ஒரு வேளை ஒரு ஹேண்டி ஒரு ஆல்ரவுண்டரும் கூட. பாப்பா போஷ் உள்ளே வந்தால் எந்த அளவுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இதை இங்கிடியே உள்ளே ஆட வைப்பாங்களா பொறுத்திருந்து பார்ப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நார்க்கியா இருந்த வரைக்கும் எனக்கு லெவன்ஸை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக இருந்துச்சு. இப்போ நார்க்கியா இல்லையா, இப்போ தலையை சொரிய வேண்டிய நிலமை தான் எனக்குமே. பட் போஷை தான் நான் ஸ்ட்ரைட்டாகவே ஆடவும் வைப்பேன், இங்கிடியை நான் உட்காரவும் வைப்பேன். இங்கிடியை ஸ்லோவாக நல்லா நெயில் பண்ணுவார், இன்டர்நேஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இப்போ மார்க்கோ யான்சன், ரபடா, நார்க்கியா வந்ததுக்கப்புறம் இங்கிடிக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப பெருசாகவும் கிடைக்கப்படலை. பட் எங்கேயாவது கிடைக்குமா பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் மேலே இந்த பேட்டிங்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு வைங்களேன், இதில் வந்து ரயன் ரிக்கல்டன், டிசோர்சி இவங்களுக்கெல்லாம் இது வந்து ஃபஸ்ட்டு ICC tour. இப்போ டிசோர்ஸியாக ரயன் ரிக்கல்டனான ஓப்பனிங்லேயே ஒரு பிரச்சனை வரும். தெம்பா பவுமா தான் ஆக்சுவலி ஓப்பன் பண்ண போகிறாரு.
அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்போ டிசோர்சியா ரியன் ரிக்கல்டனா? இப்போ டிசோர்சி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எனக்கு அவ்வளோவா இம்ப்ரெஸ் பண்ண மாதிரி எனக்கு தெரில. ஒரு 101 அடித்தார் ஞாபகம் இருக்கிறதுக்கு முன்னாடி டெஸ்ட்டில். பட் ஓடிஐ கிரிக்கெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு இம்ப்ரெசிவாக இல்லை. ஆனால் ரியல் ரிக்கல்டன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ அவரோட பேட்டில் படும்பொழுது எல்லாமே ரன்களாக மாறிட்டு இருக்குது. 100 அடிக்கிறாரு டெஸ்ட்டில். இங்கே T20 cricket SA 20யில் வந்து மாதிரி கிழிச்சு அப்படியே பிடுங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கும்போது இப்போ சரியாக அவரோட பேட்டில் பட்டுருக்கு. இப்போ இவரோட நாட்கள் நினைக்கிறேன். அப்படிங்கும்போது யோசிக்காமல் ரியன் ரிக்கல்டன்ட்ட போகிறதுங்கிறது டெம்பா பவுமா செய்யக்கூடிய ஒரு புத்திசாலித்தனமாகவும் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஸ்பின்னையும் நல்லா ஆடுறாரு. பார்லில் ஒரு மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் விக்கெட் ஒரு மாதிரி ஸ்லோ டவுனாக இருக்குது. பட் அங்கே ஆடினார். ஒரு வேளை இவர் கராச்சிலேயோ ராவல்பிண்டிலையோ ஆனால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்க்குறேன். ஆமாம், எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, நான் ரெயின் ரிக்கல்டன் பக்கம் தான் போவேன். நீங்கள் யாரை ஓப்பனராக பிக் பண்ணுவீங்க? ஒரு ஒன் டவுனில் நீங்கள் ராசிவ் ஆண்டர்சனா ஸ்டெப்ஸாக நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா நான் ராசிவ் ஆண்டர்சன் பக்கம் தான் போவேன். நீங்கள் மேலே ஒன்று பாருங்களேன், ரியல் ரிக்கல்டன் டெம்பா பவுமா கொஞ்சம் நிறுத்தி ஆடுவார். பின்னாடி இருக்கக்கூடிய மில்லரு, கிளாசின்னு இவங்கெல்லாம் கொஞ்சம் அடித்து ஆடுவாங்க. அப்படிங்கும்போது எல்லாம் நிறுத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும். தெம்பா பவுமா மட்டும் பார்த்தா அப்புறம் ராசிவ் ஆண்டர்சன் ஸ்ட்ரைட்டாகவே என்னோடய ஓடி லெவன்ஸில் நான் எப்பயுமே அவர் எடுத்து வைப்பேன். ஸோ அதே போல் இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியோட ஸ்குவாடில் ஒரு லெவன்ஸில் அவருக்கு எப்பவுமே ஒரு இடமும் இருக்குது. மெல்டரை வந்து பிக் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலி ஃபெத்லுகோயாவை பிக் பண்ணுவாங்க நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அதனால் ஃபெத்லுகோயா பிக் பண்ணலை. ஏன்னா வேல் மெல்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2018-19லேருந்தே எனக்கு தெரியும். ஆனால் இவங்க ஃபெத்லுகோயா பக்கம் தான் போவாங்க. ஃபெத்லுகோயா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்கிறனால ஃபெத்லுகோயா வெளியில் வச்சுட்டு இப்போ வேன் மெல்டரை உள்ள கொண்டு வந்து நல்ல விஷயம். அவர் கொஞ்சம் ஸ்விங் பண்ணுவார், கொஞ்சம் லைட்டாக லேட் மூவ்மெண்ட்லாம் கொடுப்பாரு. பேட்டிங்கும் ஃபெத்லுகோயாவோட கொஞ்சம் பெட்டராகவே பண்ணுவார். பட் என்ன ஃபெல்லுகோயா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லோயரோடு நிறைய நெயில் பண்ணுவார். அதை வேணால் மேபி பாகிஸ்தானில் அவங்க மிஸ் பண்ணாலும் மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேல் மல்டருக்கு வந்து ஒரு ஐசிசி ஈவெண்ட்டில் ஆடுறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். சரி, ஓகே, பார்ப்போம். இன்னொன்று நான் ஞாபகப்படுத்துகிறேன், பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக இப்போ ஹோமில் ஒரு 3 ஓடிஐ மேட்சஸ் ஆடினாங்க, 3த்துலையும் தோத்தாங்க. பட் இப்போ இவங்களுக்கு ஒரு ட்ரை சீரிஸ் இருக்குது பாகிஸ்தானில், நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக பாகிஸ்தானில் ஒரு ஆட போகிறாங்க. ஸோ இதில் இவங்க ஒரு வேளை நல்லா ஆடும் பட்சத்தில், ஏன்னா இப்போ SA 20 ஆடிட்டு வராங்க, பட் கொஞ்சம் சலிப்பு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ட்ரை சீரிஸ் ஆட போகிறாங்க, அது ஒரு சலிப்பு இருக்கும். பட் அந்த சலிப்பெல்லாம் தாண்டி ஒரு 5 மேட்ச் நல்லா ஆடினா ஸோ டெஃபினட்டாக சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் பார்ப்போம் எந்த அளவுக்கு அந்த 5வது மேட்ச் 4வது மேட்ச் உங்கள் பக்கம் கை கொடுக்குதுன்னு. ஆனால் ஒன்று நான் சொல்கிறேன், நார்க்கியாவோட இன்ஜுரிங்கிறது உங்களை பெருசாக பாதிக்குவோம். எல்லாமே பண்ணிட்டோம், பட் அந்த ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு வேளை தோணுவோம். ஏன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் 2023 இந்தியா இழக்கும் போது அந்த பிரச்சனை தான் இருந்தது. காயங்கள் தான். ரிஷப் பண்ட் ஒரு பக்கம், பும்ரா ஒரு பக்கம், எல்லாரும் படுத்துட்டாங்கிறதுனால எதுவும் இந்தியாவால் பண்ணவும் முடியலை. பட் இந்த ஸ்குவாடில் இருக்கக்கூடிய பேட்டர்ஸ்களை பார்க்கும்பொழுது ஸ்பின்னை எல்லாரும் நல்லா ஆடுவாங்க. தெம்பா பவுமா ஆடுவார், ரேண்ட கலன் ஆடுவார், ராஜீவ் ஆண்டர்சன் ஆடுவார். ஏரன் மார்க்கர் 50-50 அவர் ஒரு மாதிரி ஆடுறவர் தான், ஆனால் பிரச்சனை எடுத்துக்கிறார். கிளாசின், மில்லர் ஸ்பின்னரெல்லாம் ஆடக்கூடியவங்க. கராச்சி, ராவல்பிண்டி இதெல்லாமே ஒரு ஃப்ளாட்டாக இருக்கும் பொழுதோ லைட்டாக கிரிப்பு கிடைக்கும் போதோ ஒரு ஏற்றுறதுக்கான ஒரு பேட்டிங் நல்லா வச்சுருக்கிறாங்க. பவுலிங் வச்சுருக்கிறாங்களா, பவுலிங்கில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி மனசில் ஓடிட்டு இருக்கும் பொழுது இப்போ ஆப்கானிஸ்தான் கூட தான் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
ஆப்கானிஸ்தானை கராச்சியில் ஸ்பின் சோக் ஆகினாங்கன்னா தான் பிரச்சனை. சவுத் ஆஃப்ரிக்கா கூட ஸ்பின் சோக் ஆகிட்டாங்கன்னா கஷ்டம். அடுத்து ஆஸ்திரேலியா இங்கிலாந்து கூட ஆடும்பொழுது டஃப்பாக இருக்கும். பட் சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு ஆப்கானிஸ்தானை பீட் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து ஆஸ்திரேலியா இங்கிலாந்தில் ஏதோ ஒரு டீம்னால ஆஸ்திரேலியா எனக்கு தெரிஞ்சு பீட் பண்ணி டேரெக்டாக உள்ளே குவாலிஃபைட் ஆவாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸ்பின் சோக் ஆகாமல் இருக்கணும். ஏன்னா SA20யில் பார்க்கும்பொழுது சவுத் ஆஃப்ரிக்கன் பேட்டர்ஸ்லாம் ஒரு மாதிரி ஸ்பின்னுக்கு சோக் ஆகிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பட் இந்த பேட்டிங் லைனப்பு டெஃபினட்டாக ஒரு 320 ப்ளஸ் அடிக்கக்கூடிய ஒரு பேட்டிங் லைனப்பு தான் வச்சுருக்காங்க. ஆனால் பேட்டிங் டெய்ல் அப்படிங்கிறது 6 விக்கெட்டோட முடியுது. சவுத் ஆஃப்ரிக்கா பண்ணுற தப்பே அதுதான். இதுக்கு முன்னாடி எல்லா இடங்களையும் இப்போ T20 world கப்லேயும் சரி, ODI world கப்லேயும் சரி, இவங்க பண்ண தப்புனா பேட்டிங் டெய்ல் இன்க்ரீஸ் பண்ணாமல் இருக்கிறதா. மார்க் யான்சனே ஒரு 7வது பொசிஷனில் வராரு. ஒரு 8வது பொசிஷனில் வந்தாலும் பரவாயில்ல. ஆனால் ஒரு 7வது பொசிஷனில் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டரை பார்க்குறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் பார்ப்போம் சவுத் ஆஃப்ரிக்கா அந்த விஷயத்தில் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. நான் திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன், செமிஃபைனல்ஸ்டாக சவுத் ஆஃப்ரிக்கா இருப்பாங்க. ஏன்னா குவாலிட்டியான ஸ்பின் அட்டாக் இருக்குது, ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக்கில் இருக்கக்கூடிய ஓட்டை ஒரு பக்கம் இருக்கலாம். பட் பேட்டிங்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி நல்ல ஒரு பேட்டிங் சைடாக தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இதில் வேணுமா இருக்கிற ஒரு மாதிரி 50-50 இருந்துகிட்டு இருக்கிறாரு. இப்போ அவர் மேலே கிரிட்டிசைஸ் எழ ஆரம்பிச்சிட்டு என்னன்னா அடுத்து 2027 ODI world cup South Africa நடக்க போகுது. இப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஒரு வேளை வின் பண்ணாங்கன்னா ஹோமில் ஒரு மாதிரி திருவிழா மாதிரி கொண்டாடலாம் அடுத்த ODI world கப்புக்கு. இப்போ இதில் நிறைய பேர் சொதப்புறவங்கெல்லாம் சவுத் ஆஃப்ரிக்கா டீமை விட்டுட்டு மேக்ஸிமம் வெளியில் வச்சுட்டு அவங்க ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட் ஆடுற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஏன்னா இன்னும் ஒரு 2 வருஷம் தான் இருக்குது. ஸோ இதில் ஓட்டைகள்லாம் அடைக்கணும் அப்படிங்கிற ரொம்ப ஈகராகவும் இருப்பாங்க. ஓகேங்களா, பார்ப்போம். பட் நார்க்கியாவுக்கு யார் ரீப்ளேஸ்மெண்ட்டாக வருவாங்க அப்படிங்கிறத ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். தெம்பா பவுமாவோட கேப்டன்சியும் இந்த பவுலர்ஸோட எக்ஸிக்யூஷனும் எப்படி ஒர்க் அவுட் ஆகி மேட்சை வின் பண்ணி கொடுக்க போகுதுங்கிறது ஸோ ஆக்சுவலி நான் ஒரு மாதிரி ரொம்ப ஈகராக இருக்கிறேன். பட் நான் செமிஃபைனல்ஸ்ட்டாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் சவுத் ஆஃப்ரிக்கா செமிஃபைனல்ஸ்ட்டாக இருப்பாங்களான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Bangladesh டீம் போன வருஷம் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியோட செமிஃபைனல்ஸ்ட்டாக இருந்தாங்க. நியூசிலாந்து எகென்ஸ்டாக பெரிய ரன்னு சேஸு, மழையும் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுச்சு. ஆனால் எனக்கு அந்த டீமை விட எனக்கு இந்த இந்த அதாவது Bangladesh ஓட எனக்கு பவுலிங் அட்டாக் ரொம்ப பிடிக்கும், பேட்டிங் அட்டாக் நல்லாயிருக்கும். பட் ஆனால் அது ஒரு மாதிரி கோஆர்டினேஷனாக செயல்படாது, அதுதான் பிரச்சனை. இப்போ நீங்கள் ஸ்குவாடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிம் இக்பால் பிரச்சனை அது விடுங்க, ஷகிப் ஹசன் பவுலிங் பிரச்சனை இருக்குது, பட் அது விடுங்க. முஷ்ஃபிக் ரஹீமே பெஞ்சில் உட்கார அளவுக்கு இப்போ டீமோட இருக்குது. யங்ஸ்டர்ஸ் நல்லா இருக்கிறாங்க, நல்லா பண்ணுவாங்களாங்கிறதா பிரச்சனையே. எல்லோரும் யங்ஸ்டர்ஸ் நல்லா இருக்கிறாங்க. பட் அதான் சொல்கிறேங்க, ஒரு கரெக்டான நேரத்தில் வெடிக்க மாட்டுறாங்க, ஒரு ஒரு டபுள் டிஜிட்டோட வந்து நின்றுடுறாங்க, ஒரு ரன்னாக கன்வெர்ட் பண்ண மாட்டுறாங்க. அதுதான் ஒரு பிரச்சனையே. ஸோ எந்த அளவுக்கு இவங்க நல்ல ஸ்குவாடுனா மற்ற டீமுக்கிட்ட கூட இந்த அளவுக்கு ஒரு வெரைட்டியான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, வெரைட்டியான ஒரு பவுலிங் அட்டாக் இருக்குமா, ஒரு ஆல்ரவுண்டர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்களான்னா ஒரு டவுட்டு தான். இவங்ககிட்ட அது இருப்பாங்க. சரி ஓகே, இந்த டீமை கொஞ்சம் அண்டர்ஸ்டிமேட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க விளையாடுற கிரிக்கெட் அப்படிங்கிறது அப்படி தான் இருக்குது, இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வெஸ்ட் இண்டீஸுக்கு அகேன்ஸ்டாக ஒரு 3 ODI matches west இண்டீஸில் ஆடினாங்க. 321 அடித்து தோத்தாங்க, திரும்பி 294 அடித்து தோத்தாங்க, ஆப்கானிஸ்தானுக்கிட்ட தோத்தாங்க. சரி, ஆப்கானிஸ்தான் இப்போ வந்து இவங்களை புரட்டி எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது Bangladesh எல்லாரும் கொஞ்சம் ஒரு மாதிரி மட்டமாக தான் பார்க்குறாங்க. ஓகே இருக்கலாம். பட் ஆனால் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பொட்டன்ஷியல் எனக்கு தெரியும் இது வரைக்கும் சரியாக வரல. அது ஏன்னு எனக்கு தெரில.
பேட்டிங் சைடில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா யாரும் 100 அடிக்கலை, ஆனால் அந்த மாதிரியான இன்னிங்ஸை ஆடி இருக்கிறாங்க. இப்போது நீங்கள் ஆப்கானிஸ்தான் வெஸ்ட் இண்டீஸ் சீரீஸில் எடுத்துக்கிட்டாலும் சரி, மஹமுதுல்லா ஒரு ப்ரைம் பேய் ஃபார்மில் இருந்துக்கிட்டு இருக்காரு. ஜக்கர் அலிக்கு இப்போ பேட்டை நல்லா பட்டுக்கிட்டு இருக்குது. மெஹதி ஹசன் மிராஸ் மேலே நான் ஒரு 4ல் வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு மாதிரி அவர் ஒரு மாதிரி பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. சௌமியா சர்கார் ஒரு 70 ரன் கிட்டத்தட்ட வந்து அடிச்சார் நினைக்கிறேன். ஷண்டோவும் ஒரு மாதிரி ஆப்கானிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக 119 பாலில் 76 அடிச்சு player of the match award வாங்கினார். ஸோ பேட்டிங்கில் என்ன குறை, ஆனால் ஒன்றா ஆடணும் மாட்டுறாங்க, அதான் பிரச்சனையே. பட் இதில் மஹமுதுல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட். இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் ஒரு டீமை பேசி வழியெடுத்துட்டு போகிற இடத்துல மஹமுதுல்லா இருக்கிறாரு. அவர் ஆப்கானிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக ஒரு 98, ஜக்கர் அலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 50ஸ்லாம் அடிச்சிருக்காரு. அவரோட பேட்டிங் நல்லா பால் பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜக்கர் அலி வரமாட்டார். ஸோ ஜக்கர் அலி வந்து முன்ன ரியல் ரிக்கல்டன் சொன்ன மாதிரி தான் இப்போ இவர் நல்லா பால் பட்டுக்கிட்டு இருக்குது, நல்லா விளையாடுறாரு, எந்த வித யோசனையும் இல்லாமல் நீங்கள் ஜக்கர் அலியை வந்து ஆட வைங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். சோரிஃபுல் இஸ்லாம் இல்லை ஆச்சரியம், ஹசன் முகமது இல்லை ஆச்சரியம். அஃபீஃப் வந்து வெஸ்ட் இண்டீஸ் சீரியஸ் சொதப்பினார், அதனால் எங்கே ஆட வைக்கிறது தெரியாமல் பார்த்துட்டு தூக்கி விட்டுட்டாங்க. பட் Bangladeshோட பவுலிங் அட்டாக் எடுத்துக்கோங்களேன், லெக் ஸ்பின்னர்ங்களா, லெக் பிரேக் கூகுளி போடக்கூடிய ரிஷாத் இருக்கார். ரிஷாத் ஐஸ் ஈவனில் பார்க்கும்போது ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகியிருந்தேன். நசூமு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், ஆஃப் ஸ்பின்னராக இவங்களுக்கு ஆஃப் ஸ்பின்னராக மெஹதி ஹசன் மிராஸ், மஹமுதுல்லா 2 ஆப்ஷன் இருக்கிறாங்க. மெஹதி ஹசன் மிராஸ் அப்போ அந்த பொசிஷனில் இருந்துட்டு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அதான் சொல்கிறாங்க, மஹமுதுல்லா செஞ்ச விஷயத்த இப்போ மெஹதி ஹசன் மிராஸ் பண்ணுறாரா இல்லைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் மெஹதி ஹசன் மிராஸ் மேலே வந்துட்டு நல்லா ப்ளே பண்ணுறாரு. கீழே மஹமுதுல்லா ஆனாலும் ஒரு 5வது 6வது பொசிஷன் ஆனாலும் மஹமுதுல்லா அவரோட வேலையை வந்து பக்கவாக பண்ணிக்கிட்டு இருக்கிறார். கேம்பெயின் ஆரம்பிக்கிறது துபாயில் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா, நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டா ராவல்பிண்டியில், பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா ராவல்பிண்டியில். துபாய் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இடிக்கலாம், பட் பேக் டு பேக் ஒரே வென்யூவில் 2 மேட்சஸ் வருது அப்படிங்கும்போது கண்டிப்பாக கொஞ்சம் ஒரு மாதிரி Bangladeshக்கு அட்வான்டேஜாக தான் இருக்கும். ஏன்னா Bangladeshக்கு லைட்டாக கிரிப்போ டேர்னாக கிடைச்சாலும் இனிஷியலாக கொஞ்சம் ஹார்டாக பால் லைட்டாக மூவ் ஆச்சுன்னா போதும். இதில் வந்து நீங்கள் இதில் வந்து நஹீர் ராணா, முஸ்தபிஸ் ரஹ்மான், தஸ்கின் அகமது இவங்கெல்லாம் பார்த்து கொஞ்சம் நீங்கள் பயந்தே தான் ஆகணும், கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பயந்து தான் ஆகணும். பட் இந்த டீமு ஒரு மாதிரி இம்ப்ரெஸ் பண்ணுறாங்க. செமிஃபைனலிஸ்ட்டாக ஃபைனலிஸ்ட்டாக இருப்பாங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கஷ்டம் தான் நான் நினைக்கிறேன். சரிங்களா, கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் இருக்கிறது almost one of the group of death. ரெண்டு குரூப்பில் ரெண்டு குரூப்புமே ஒரு மாதிரி குரூப் ஆஃப் டெத் தான். தென் இந்த வீடியோ நிறைவடையுது. சவுத் ஆஃப்ரிக்காவை பொறுத்த வரைக்கும் நான் செமிஃபைனலிஸ்ட்டுன்னு சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட 4 சாம்பியன்ஸ் ட்ரோஃபி செமிஃபைனலிஸ்ட் யாருங்கிறதையும் இல்லை அட்லீஸ்ட் ஒருத்தவங்க நீங்கள் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில்.